சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 1 ஏக்கர் 22 சென்ட் புஞ்ச நிலம் சார். ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. கிணறு இருக்குது. நம்மளுக்கு service free EB service sir. Sir site எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சைட்டை பாருங்கள், நல்ல ரெட் சாயில் மண் தான் சார். நம்மளுக்கு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருங்க சார் நம்மளுக்கு சைட்டு. நல்ல ஒரு நீர்வளமான கிணறு, நல்ல ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் சைட்டு. சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த 1 ஏக்கர் 22 சென்ட் மொத்தமாக அவுட் ரேட்டாக 35 லட்சம் சொல்கிறார் சார் ஓனரு. நீங்கள் வாங்க, டைரெக்டாக பேசலாம். கிணறு பாருங்கள் சார், நல்ல நீர் வளமான கிணறு. சைட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. சர்வீஸ் பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது சார் சைட்டு. நல்லா ஒரு நல்ல மண் சார், ரெட் சாயில் மண் தான், மணல் பூமி தான் சார். ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்கும் சார் சைட்டு. வாங்க சார், வந்து சைட்டை பாருங்கள். சைட்டு பிடிச்சிருச்சுன்னா எவ்வளோ பேசி நெகோஷியபிள் பண்ண முடியுமோ பண்ணலாம் சார். 35 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம அதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பார்த்து கம்மி பண்ணி நான் உங்களுக்கு நல்லபடியாக வாங்கி தரேன் சார். சைட்டை தான் ஃப்ரண்டேஜ் சார். நம்ம பைக் விட்ருக்கோம்ல, அந்த நீட்டுக்கு அப்படியே ஃப்ரண்டேஜ் சார். நம்மளுக்கு ஒரு 150 அடி வரும் சார் ஃப்ரண்டேஜுக்கு. நல்ல ஒரு மண் சார். சைட்டை பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள் சார்.